லைஃப் டைம் செட்டில் அப்படிங்கிற மாதிரி அபுதாபியில வாழக்கூடிய இந்தியருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் பரிசு மழை கொட்டியிருக்கு. என்ன நடந்தது என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. லைஃப் டைம் செட்டில் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் ஒருத்தருடைய வாழ்க்கையில உண்மையாகி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலிருந்து அபுதாபிக்கு வேலைக்கு சென்ற ஒரு இந்தியருக்கு தான் தற்பொழுது இந்த வாக்கியம் உண்மையாகி இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட அவருக்கு ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் பரிசு மழை கொட்டியிருக்கு. கேரளாவை சார்ந்த அரவிந்த் அப்புக்குட்டன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அபுதாபியில இருக்கக்கூடிய ஒரு கடையில சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. தற்பொழுது அவருக்கு ஒரு கடையையே சொந்தமா வைக்கும் அளவிற்கு ஒரு பரிசு ஒண்ணு கிடைச்சிருக்கு. அபுதாபி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்தியாவிலிருந்து பலர் அபுதாபிக்கு சென்று அங்க பலவிதமான பணிகளை வந்து புரிஞ்சுட்டு இருக்காங்க. அதிலும் கேரளாவிலிருந்து நிறைய பேர் வந்து அங்க போய் பணி புரிஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க லாட்டரி சீட் விற்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல பேசப்படும் விஷயம். அதே மாதிரி கேரளாவிலிருந்து செல்லும் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க இருந்ததை போலவே அபுதாபியிலும் லாட்டரி சீட்களை வந்து வாங்கி பயன்படுத்துறத ஒரு வழக்கமான ஒரு விஷயமா வச்சிருந்திருக்காங்க. லாட்டரி சீட்னால பலருடைய வாழ்க்கையே தலைகீழா மாறி இருக்குன்னு சொல்லலாம். அதே போலதான் வேலைக்காக இந்தியாவிலிருந்து அபுதாபில போய் செட்டில் ஆன ஒரு பர்சனுக்கு தற்பொழுது ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் லாட்டரியின் மூலமா பரிசு மழை கொட்டியிருக்கு. இந்த இடத்துல தான் நான் சொன்ன லைஃப் டைம் செட்டில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையுமே நிஜமாகி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவில கேரளா பகுதியை சார்ந்தவர் தான் அப்புக்குட்டன் அப்படிங்கிறவர். இவர் அபுதாபியில ஒர்க் பண்ணும்பொழுது அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரு லாட்டரி சீட்டையும் வாங்கியிருக்காரு. அதுலயும் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு லாட்டரி சீட் வாங்கினா இன்னொரு ஒரு லாட்டரி சீட் இலவசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இலவசமாக வாங்கப்பட்ட லாட்டரி சீட்ல தான் தற்பொழுது இந்த ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் பரிசு மழையும் இந்த அரவிந்த் அப்புக்குட்டன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த லாட்டரி சீட் குறித்து அரவிந்த் அப்புக்குட்டன் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஒரு பரிசு தொகை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைச்சு பார்க்கல. அது மட்டும் இல்லாம இந்த பணத்தை எப்படியெல்லாம் செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நான் முயற்சிக்கவும் இல்லை. இப்போ நான் ஒரு கடையில வந்து ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா ஒர்க் பண்றேன். கூடிய சீக்கிரமாவே இந்த பணத்தை வச்சு எனக்குன்னு ஒரு சொந்த கடையை நான் உருவாக்குவேன். உருவாக்குனது போக மீதி உள்ள பணத்தை வந்து என்னுடைய சேமிப்புகளுக்காக நான் பயன்படுத்துவேன். அது மட்டும் இல்லாம எனக்கு லாட்ரி சீட் விழுந்திருக்கு அப்படிங்கறது வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் கால் பண்ணி சொல்லும்பொழுது என்ன காமெடி பண்றியா அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அவங்கள நம்ப வைக்கவே எனக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் அரவிந்த் அப்புக்குட்டன் அவர்கள் இந்த லாட்ரி சீட் பத்தி பேசும்பொழுது குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதிர்ஷ்டமானது ஒருத்தருடைய வாழ்க்கையில எப்படி அடிக்கும்னே தெரியாது. ஆனா ஒரு முறை லைஃப்குள்ள என்டர் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையே ஒட்டுமொத்தமா மாத்திடும். அது போலதான் உனக்கும் மாத்தி இருக்கு, உனக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் அப்புக்குட்டனுடைய நண்பர்கள் அனைவருமே இவருக்கு அவருடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.